ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Rajasivalayam யூடியூப் சேனலில் இன்றைய பதிவாக நித்திய பிரதோஷம். ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமளக் கொழுந்து போற்றி வருக என்று என்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி தருக நின் பாதம் போற்றி தமியனேன் தனிமை தீர்த்ததே. மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த பதிகம். சிவபரம் பொருளே, உனக்கு நிகர் நீயே அன்றி யாரும் இல்லை. யாவர்க்கும் தலைவன் நீ. எனக்கருள் புரிந்து எனது ஜீவபோதத்தை மாற்றுவீராக. நான் உன்னை நினைத்து வாழ அருள் புரிய வேண்டுகிறேன். உன்னையே சரணடைகிறேன். நீ அன்றி துணை யாருளர் எனக்கு போற்றி அமைகிறேன். திருச்சிற்றம்பலம். தினமும் மாலையில் 4:30 மணி முதல் 6 மணி வரை நித்திய பிரதோஷமாகும். நித்திய பிரதோஷ வேளையில் கோவிலுக்கு சென்று சாயரட்சை பூஜை காணலாம். அல்லது நித்திய பிரதோஷ வேளையில் தினமும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை எதுவும் சாப்பிடாமல் நமச்சிவாய மந்திரம் சொல்வதால் எல்லா செல்வங்களும் பெற முடியும். இது மிக எளிமையான விரதமாகும். தினமும் 4:30 மணி முதல் 6 மணி வரை எதுவும் சாப்பிடாமல் இருப்பதால் சிவபெருமான் மீதான நமது சிந்தனை தொடர்ச்சியாக சிறப்புற்று விளங்கும். பிரதோஷங்கள் 16 வகைகளாக உள்ளன. நித்திய பிரதோஷம், மாத பிரதோஷம், திவ்ய பிரதோஷம், தீப பிரதோஷம், சப்தரிசி பிரதோஷம், மகா பிரதோஷம், ஏகாட்சர பிரதோஷம், அர்த்தநாரி பிரதோஷம், திரிகரண பிரதோஷம், பிரம்ம பிரதோஷம், அட்சர பிரதோஷம், கந்த பிரதோஷம், சச்சப்பிரபா பிரதோஷம், அஷ்டதிக் பிரதோஷம், நவக்கிரக பிரதோஷம், துத்த பிரதோஷமாகும். உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சேக்கிழார் சுவாமிகள் திருவடிகள் போற்றி. உலக உயிர்களால் உணர்தற்கும் போதுதற்கும் அரியவன் சிவபெருமான். சந்திரனும் கங்கையும் தங்கும் திருவடியை உடையவன். ஒளிப்பிழம்பாய் விளங்கும் தகைமையன். அம்பலத்தே ஆடும் பெருமான் இவன். இவரது மலர் போன்ற திருவடிகளை தினமும் வாழ்த்தியும் வணங்கியும் மனை தூய்மை அடைவோமாக. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.